Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 22. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மச்சான், அந்த ரூம் தான் நினைக்கிறேன், சீக்கிரம் வாடா. யார் நீங்கள்? உள்ளே போகக்கூடாது, பிரின்ஸ் இருக்காரு, நீங்களாம் உள்ளே போகக்கூடாது, போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டாக்டர் அவனுங்களை அடித்து போட்டுட்டு அந்த ரூம் பக்கம் ஓடியாருவார். ஒரு பக்கம் பிரின்ஸ் ஆர்வமாக மூவ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த கதவை உடைச்சி டாக்டர் தான் முன்னாடி வருவார். இந்த கோலத்தில் பார்த்த உடனே நம்ம டாக்டருக்கு பயங்கர கோவம் வந்துடும். அவளை என்னடா பண்ண, அவனை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் புரள்ற மாதிரி பிரின்ஸை போட்டு கொதறி எடுத்துட்டு இருப்பாரு. மச்சான் இருடா, இவனை கொஞ்சம் பொழந்து கட்டிட்டு வந்துடுறேன், போ போ சீக்கிரம் எழுந்திருக்கிறதுக்குள்ள போ. யாடா அங்க ரெண்டு பேர் ரூம்குள்ள வந்து என்னை அடிச்சு போட்டு போறாங்க, நீங்க என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் போய் அவங்களை இங்க கொண்டுட்டு வாங்க. சரிங்க மாஸ்டர். ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்துட்டோம். Thank you ஏன்ஷி. ஏன்ஷியா? மச்சான் நீ இவளை தூக்கிட்டு ரூம் பக்கம் போ, நான் போயிட்டு இவளுக்கு மருந்து கொண்டு வரேன். சரி. ஹீரோ நம்ம செங்கு தூக்கிட்டு போவார். இதை பார்த்து டாக்டர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே எல்லாரும் பார்த்துருவாங்க. என்னாச்சுமா, இவளுக்கு என்னாச்சு? அதெல்லாம் சொல்கிறேன், முதல்ல இங்கே பாப்பா, இவளோட நிலைமைக்கு யார் காரணம்? நீங்கள் இவளை பார்ட்டி காமிச்சிங்களா? ஆமாம், அந்த பிரின்ஸ் கூப்பிட்டான்னு. அங்கே தான் பிரச்சனை. அப்போ இவன் நிலைமைக்கு அவன் தான் காரணமா? ஏய் கொஞ்சம் பார்த்து, வலிக்குது. சரி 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 சரி, கோவப்படாதீங்க. கோவப்படாமல் எப்படி இருக்கிறது? என்னை ரெண்டு பேர் புரட்டி எடுத்திருக்கானுங்க, நான் ஒரு பிரின்ஸ்ன்னு கூட பார்க்காம. சரி, கோவப்பட்டா சரியாயிடுமா என்ன? நான் ஒரு கிரேட் ஐடியா சொல்கிறேன், இங்கே வாங்க. வாவ், சூப்பராக தான் இருக்குது இந்த ஐடியா. சரி, நான் இப்பயே போய் அம்மாவை சந்திச்சுட்டு வரேன். அம்மா, நீ என்ன சந்திக்க வரியா? என்ன புதுசாக என் மேலே அக்கறை என் பையனுக்கு? அது ஒன்றும் இல்லைம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். என்ன? எனக்கு இன்னொரு கணக்கு பையன் வேணுமா? இருக்கிறதே பத்தாதா? என்னம்மா, நான் எனக்காகவா கேட்குறேன்? உங்களுக்கு நிறைய பேரப்புள்ள கொடுக்கலான்னு தான் கேட்குறேன். ஆனால் அந்த பொண்ணு என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாளான்னு எனக்கு தெரியல. நீங்கள் தாம்மா அவன் வீட்டில் பேசி சம்மதிக்க வைக்கணும். என்னோட செல்ல அம்மா இல்லை. சரி பண்ணுறேன். இந்த பக்கம் டாக்டர் செங்க பார்க்க வந்திருப்பாரு. உள்ளே பேசிட்டு நம்மளோட ஹீரோ வெளியில் வருவார். இந்தாடா மருந்து, இதை போய் கொடுக்க சொல்லு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு உதவி செஞ்சே ஆகணும். நான் உன் ஃபேமிலி டாக்டராக விரும்புகிறேன். என்னது ஃபேமிலி டாக்டரா? அப்போ கிளினிக்கு? அதான் உன் ஆளோட தம்பி, அவன் கிளினிக்கு பார்த்துப்பான். அவன் என்னை விட இப்போ நல்லா ட்ரெயின் ஆகிட்டான். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் 2 பேஷண்ட் இருக்கீங்களே, அதான். இதெல்லாம் யாருக்காக? செங்காக தானே? அது அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா அவங்களுக்கு தானே உடம்பு சரியில்லை. ப்ளீஸ்டா, நான் இங்கேயே தங்கி வேலை பார்க்குறேனே, என்னைக்காவது ஒரு நாள் என்னை அவள் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவள் என்னை விரும்புவா. நீ தாண்டா உதவி செய்யணும். சரி, நன்றி நண்பா, நான் உங்ககிட்ட இருந்தது எதிர்பார்த்தது தான். எல்லாத்தையும் போய் பேக் பண்ணணும், எனக்கு பெரிய கடமை இருக்குது. நான் வரட்டா? சீக்கிரம் சீக்கிரம் பார்த்து எடுத்துகிட்டு போங்க, இதெல்லாம் என்னோட புதையல்டா. என்ன நடக்குது இங்கே? ஏய் பார்த்து. டாக்டர் உதயஃபோ, என்னது இது? உங்களோட லக்கேஜ் எல்லாம் எங்கே போயிட்டுருக்கு? உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன விஷயம்? நான் இந்த வீட்டோட பர்சனல் டாக்டராக ஆயிட்டேன். உங்கள் ஃபேமிலி டாக்டர். எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, பாய். என்னது நைட்டோட நைட்டாக ஃபேமிலி டாக்டரா? என்ன இது கூத்து? எனக்கும் தெரியல. இங்கே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ வேலை பார்த்துட்ருப்பாரு. அப்போ நம்மளோட ஹீரோயினி வருவாங்க. நீயா காலங்காத்தால என்னை பார்க்க இந்த இடத்துக்கு என்ன விஷயம்? அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? என்ன நடந்துட்டுருக்கு? என்ன கேள்விப்பட்ட? அதான் டாக்டர் ருதேஃபோ, ஃபேமிலி டாக்டர். ஓ அதுவா, சரி அதை இங்கே பேச வேண்டாம், வா வெளியில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கூட்டிகிட்டு போய் எல்லா கதையும் சொல்லிடுவார். உடனே நம்ம ஹீரோயினையும் வீட்டுக்கு வந்து செங்க பார்க்கலான்னு வந்திருப்பாங்க. அவள் இன்னும் எழுந்திருக்கல, நீ போயிட்டு அப்புறமாமா அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் சொல்லிடுவாங்க. அட்லீஸ்ட் இதையாச்சும் கொடுங்கம்மா, அவளுக்கு பிடிச்சது. உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க. ரொம்ப நன்றி, நான் கூப்பிடுறேன். சரி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புவாங்க. நம்மளோட ஹீரோயின் திரும்பி பார்த்துட்டு அந்த கதவு ஓப்பன் ஆகாது. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் உள்ளே வந்தவங்க அவள் போயிட்டா, உன்னை பார்த்து சிரிக்கிறதுக்காக வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அவளை பார்த்தா நல்ல எண்ணம் உள்ளவளா தெரியவே இல்லை. அப்புறம் ஏதோ உனக்காக கொடுத்து விட்டா. அதுக்கப்புறம் ஸ்டோரை காமிப்பாங்க. நிறைய கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதாங்க ரீசெண்டான அக்கௌண்ட் புக். இந்த நஷ்டமான நிலைமையிலும் கடை இப்படியெல்லாம் ஓடுதுன்னா அது உங்களால் தான். இதுக்கப்புறமும் இதை குறையாம பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மாஸ்டர் அவரை கோச்சை மீட் பண்ணுவார். நீ டீமில் கலந்துக்கிறல்ல? நான் பர்மனெண்ட்டாக டீமில் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் மாஸ்டர். நான் இங்கேயே தங்கி என்னோடய ப்ராக்டிஸை நான் ஆரம்பிக்கிறேன். Very good. அப்புறம் நீ கோச் என்னடா டே மச்சான் நீ எங்கே தான் இருக்கியா? அப்போ கோச் வேணாம், நீ வா நீ வா. எங்கடா வா சொல்கிறேன். இது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. இந்த உனக்கு எதாவது விளங்குதான் பாரு. என்னது இது? எனக்கு பார்த்தா இது பேன் கேக் மாதிரி இருக்குது. இது பேன் கேக் தான் நினைக்கிறேன். இது பீன்ஸா இல்லை கிட்னியா? கிடையாது. இது ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வரைஞ்சி வச்சுட்டு போகிற லெட்டர். இது உங்களுக்கு எங்கேருந்து கிடச்சிது? அதான் இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலே எக்ஸியா, அவளை எங்களை விட உனக்கு தான் ரொம்ப தெரியும். என்னடா உங்களுக்குள்ள என்ன நடக்குது? ரொம்ப க்ரேஸாக இருக்க முடிச்சிட்டே என்ன? மரியாதையாக பேசுடா, அதெல்லாம் ஒன்று மாதிரி ஆளுங்க பழக்கம். இதில் வரைஞ்சிருக்கிறத பார்த்தா தன்னோட சொந்தத்தை தேடி போகிறேன்னு எழுதியிருக்கா. இவ்வளோ நேரம் கேட்டும் அமைதியாக இருக்கீங்க. உங்களோட பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுக்க சொல்லி நானே வந்து கேட்குறேன், அப்புறமும் என்ன தயக்கம்? அதில் எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுமா, அவளை கேட்காம நாங்கள் எதுவும் முடிவெடுக்க மாட்டோம். அவளை கேட்டுட்டு சொல்லட்டுங்களா? சரி சரி, ஆனால் ரொம்ப நாள் எடுத்துக்காதீங்க. இந்த மாதம் கடைசிக்குள்ளே சொல்லுங்க. நான் ரொம்ப பொறுமையாக இருக்க மாட்டேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற தோணியில் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க நம்ம பிரின்ஸோட அம்மா. இதை லெட்டராக வந்திருக்கோம். இதை படித்த உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எங்க அதை தூக்கி போட்டு முடியவே முடியாது. என்னம்மா எழுதியிருக்கு அதில்? என்ன அந்த பிரின்ஸ் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பா அம்மாவை மிரட்டாத குறைய சொல்லிட்டு போயிருக்கான். என்னால் முடியாது நன்னம்மா, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அதுக்கு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதுட்டுருப்பாங்க. அதே வேகத்தோட அவங்களோட பணிப்பெண் நம்மளோட ஹீரோவை பார்த்து காலில் விழுந்து அழுவாங்க. என்ன பண்ணுறீங்க, எழுந்துறீங்க, நீங்கள் தான் எப்படியாச்சு அவளை காப்பாற்றணும், உங்ககிட்ட பிச்சையாக கேட்குறேன், அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க தம்பி, அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அந்த பிரின்ஸ் மிரட்டிட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். ப்ளீஸ் நீங்கள் தான் அவளை காப்பாற்றணும், அவளை பாழும் கிணத்துல தள்ளிடாதீங்க ப்ளீஸ். வேணும்னா அவளை கல்யாணம் பண்ணிட்டு டிவோர்ஸ் கூட பண்ணிடுங்க ப்ளீஸ், அவள் வாழ்க்கையை காப்பாற்றுங்க, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன். கல்யாணம்னா அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு? இதுக்கு வேறு வழியை நம்ம கண்டுபிடிப்போம். நாளைக்கே நான் போய் பிரின்ஸோட அப்பாவை பார்த்து இதை பற்றி சொல்கிறேன். நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ கல் நெஞ்சமாக இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவரை பார்த்து இந்த பிரச்சனை தீரும் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு கிளம்பிடுவாங்க. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நம்ம ஹீரோயினி இதெல்லாம் வெளியிலேருந்து கேட்டு இருப்பாங்க. உள்ளே வந்த உடனே, நீயா இந்த நேரத்தில் எல்லாத்தையுமே கேட்டுட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு வேறு வழியே இல்லையா, நீங்கள் செங்க கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. என்ன பேசுகிற, அதை எப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க, இதுக்கு வேறு வழியை கண்டுபிடிப்போம். பெரியம்மா, செங்கோட நிலைமை உங்கள் பேருங்கிட்ட எடுத்து சொல்லியும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மறுக்கிறாரு. அவன் அப்படியா சொன்னா? அவன் எப்படி கல்யாணம் பண்ணிக்காம போறான்னு நான் பார்க்குறேன். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக என் பேரன் கல்யாணம் பண்ணிப்பான். இது நடந்தே ஆகணும். என்னப்பா எத்தனை வாட்டி சொல்கிறது, என்ன விஷயம்? நான் அவரை அர்ஜென்ட்டாக மீட் பண்ணணும். நான் தான் சொன்னல அவர் ஊரில் இல்லை. ஆஹா, புது விருந்தாடியா, வாயா, என்ன எங்கள் அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலான்னு வந்தியா? அது நடக்காது, அவன் ஊரில் இல்லை. ஆனால் அவன் திரும்பி வர்றதுக்குள்ள செங்க நான் கல்யாணம் முடிச்சிருவேன். அவன் என் வீட்டுக்கு கோனுக்கு பையனை வர்றது உறுதி. என்னடா சொன்ன? ஆஹா, இத்தனை பேர் முன்னாடி ஒரு பிரின்ஸோட சட்டையை பிடிப்பிய நீ? என்ன பண்றீங்க பிரின்ஸ்? முதல்ல நீங்க உள்ள போங்க. இங்க பாருடா, நீ என்ன செஞ்சாலும் இந்த கல்யாணத்தை தடுக்க முடியும்னு மட்டும் நினைக்காத, அதையும் பாத்திரலாம். போ போ, உன்னால ஒரு புல்ல கூட புடுங்க முடியாது. ஐயோ, பீட்சா கிட்ட பேசிட்டு வரேன்னு போன ஆளையுமே காணோமே. ஹே டாக்டர் ருதேஃபா. ஐயோ பார்த்துட்டாலே. இந்த ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குல்ல, வாசனையாக இருக்கு, செங்கு பிடிக்கும்ல. இந்த ஃப்ளவர் ரொம்ப ரேரு, உனக்கு இது தெரியுமா? அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்? ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லி. என்னைய அவர் தோட்டத்தில் வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா? ஆள் காஸ்ட்லினா அப்போ நாங்கள் யார்? நான் வேர்ல்டில் பெஸ்ட் டாக்டர், என்னால் வாங்க முடியாது என்ன? சரி சரி, இப்போ அதை பேச நேரம் இல்லை. நீ பூவை கொண்டு வந்திருக்க, அங்கே பிரின்ஸும் ஆளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கான். நீ இங்கே என்ன பிடுங்கிட்டு இருக்கா? அது அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேன். என்னை தவிர அவளை வேற யாரும் கல்யாணம் செய்ய விட மாட்டேன். தோவர அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுவாரு. என்ன சொல்கிறீங்க, பாட்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா? ஹாய் ஜாலி. அப்புறம் என்னம்மா, இங்கே இருக்கிற ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணி விடுங்க, சுத்தமான காற்று உள்ளே வரட்டும். நான் மேக்கப் பண்ணிக்கிட்டு பாட்டியை பார்க்க போகிறேன். சரி சரி, நல்லா மேக்கப் பண்ணுங்க. இதை எப்படி தடுக்கிறது? இந்த மாத கடைசிக்குள்ளே என் ஆளை கல்யாணம் பண்ண போகிறாங்களா? இது இப்பயே தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் யோசிச்சுட்டு போவார். ஒரு பக்கம் என் ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான், நான் போய் பார்க்கவா?
நீ அழுகுற? இல்லை, இது ஆனந்த கண்ணீர், உங்களை இப்படி பார்க்கறதுக்கு. சரி சரி, நீ அழக்கூடாது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரி பார்த்து பத்திரமா இருங்க, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங் கிளம்பிடுவாங்க. என்ன ஒரே சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன விஷயம்? உனக்கு தெரியாதா, நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஃபங்க்ஷனா? ஆமாம், நேற்று தான் முடிவு பண்ணேன். ஓ அப்படியா? பாட்டி குட் மார்னிங். Good morning. வா வா, உன்கிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். உனக்கும் செங்க்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதை கேட்டதும் நம்மளோட ஹீரோயினி கையில் இருந்த பவுலு கீழே விழுந்து பொத்துன்னு உடஞ்சிரும். இதை பார்த்து பாட்டி, என்ன அப்படின்னா நீங்கள் செங்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது இல்லையாம்மா, இதை க்ளீன் பண்ணு. பாட்டி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல. அவங்க பணிப்பெண் கிட்ட இதை பற்றி நான் சொல்லிட்டேன்றதை சொல்வார். உடனே பாட்டி டென்ஷன் ஆகி, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில், இப்படி தான் பெரியவங்க கிட்ட பேசுவியா நீ அப்படின்னலாம் கத்திட்டு இருப்பாங்க. இதை ஒரு பக்கம் செங் வெளியிலேருந்து கேட்டுருவா. என்ன சொன்னாலும் சரி, என்னால் அவள் ஹர்ட் ஆக தேவையில்ல, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் இருக்காது. இதை இதோட விட்டுருங்க பாட்டி. என்னடா என்னையே ஏற்று பேசுகிற நீ? இல்லை பாட்டி, எனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை, ஏன்னா நான் இன்னொரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி பார்ப்பாரு. அதையும் செங் கேட்டுருவாங்க. நீ யாரை வேணா விரும்பு விரும்பாம போ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் உனக்கு கல்யாணம் முடிவு பண்ணி. பாட்டி என்ன பண்ணுறீங்க, முதல் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பிடுவாரு. பாட்டியை பணிப்பெண் கிட்ட விட்டுட்டு நம்மளோட ஹீரோயினையும் வெளியில வந்து, நில்லுங்க, நீங்கள் இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட பேசியிருக்க கூடாது, அவங்களோட கண்டிஷன் என்னன்னு தெரிஞ்சும் நீங்கள் அப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டுட்டு இருக்கும் போது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்புவார். அப்போ கதவு பக்கத்துல இருந்து நம்ம செங்கை இவர் நோட் பண்ணிடுவார். என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு ஹீரோயினி திரும்பும் போது நம்மளோட செங் ஹீரோ கிட்ட வந்து, நீங்கள் பாட்டுக்கிட்ட என்னெல்லாம் பேசுனீங்களோ அது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் இதுக்கு அவசியம் இருக்காது, நீங்கள் ஆசைப்பட்ட பொண்ணோட சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செங் கிளம்பிடுவாங்க. உடனே ஹீரோயினி போக ட்ரை பண்ணும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ தடுத்துருவாரு. செங் ஒரு பக்கம் சோகமாகவே வந்துட்டுருப்பா. நானா உங்களுக்கு நிறைய ஃபுட்டு செஞ்சு வச்சுருக்காங்க, என்னாச்சு, வாங்க போகலாம். I love you Cheng. இல்லை இல்லை, இது கரெக்டாக வரல, இந்த மாதிரி நம்மளோட டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பாரு. ஆனால் செங் பார்க்காம போகிறத பார்த்த உடனே, செங் ஒரு நிமிஷம் நில்லு, உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்காகவா? என்ன விஷயம், எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அது வந்து நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். Cheng going you, I love you. என்னது லவ் பண்ணுறீங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தா. அமைதியாரு. நீங்கள் சொல்லுங்கள், வேறு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நான் உன்னை ஃப்யூச்சரில் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு ஆசைப்படுறேன். நான் உன்னை உலகம் முழுக்க நீ எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போக ஆசைப்படுறேன். நான் ஏன் உலகத்தை சுற்றணும்?
ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எங்கே போனாலும் சரி உன்னை ஒரு ப்ரொடக்டிவாக நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வேற வேற நான் வாழ்க்கை முழுக்க உனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுப்பேன். என்னை நீ கல்யாணம் பண்ணிப்பியா? அது ப்ளீஸ் என்னோட காதலை நீ ஏற்றுப்பியா அப்படின்னு சொல்லி தயக்கமாக நீட்ட நம்மளோட செங்கும் அப்படியே தயங்கி வாங்குற மாதிரி அது சடனாக பிடுங்கி தரையில் ஒரே அடி அங்கே இருக்கிற ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் பிச்சுட்டு போயிடும். இதை பார்த்து டாக்டர் ஷாக் ஆயிடுவார். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவ? என்னை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? இப்போன்னு இல்லை, ஃப்யூச்சரில் கூட உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பியா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிட்டு அந்த ரோஜா பூ மேலே காலை வச்சு ஓடிடுவாங்க. இதை பார்த்தும் கேட்டும் நம்மளோட டாக்டரோட இதயமே நொறுங்கி போயிடும். இப்போ யார் அவருக்கு வைத்தியம் பாப்பா? அந்த ரோஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து அடுக்கிக்கிட்டே நம்மளோட செங் கூட அவர் எப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரோ அதை ஒவ்வொன்றத்தையும் நினச்சி பார்த்துட்ருப்பாங்க. அது சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஓட்டிகிட்ருப்பாங்க. இப்படியெல்லாம் என் கூட சுற்றிட்டு கடைசியில் என்னை வேணான்னு சொல்லிட்டாலே, என் காதில் அக்செப்ட் பண்ணாமல் போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் இருக்கிறத விட ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.